Hello friends, welcome back Spain news channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தாங்க இப்போ நாம் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு பன்னிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ அன்றைய திங்கக்கிழமை என்ன முக்கியமான நாள்னு கேட்குறீங்களா? அன்றைய திங்கக்கிழமை பூதாகரமான இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணமானது நடக்க போகுதுங்க. இந்த கிரகணமானது மீன ராசியில நான்கு கிரகங்கள் கூட்டணியில நடக்குது. அதனால இனி பன்னெண்டு ராசியில யாரெல்லாம் இந்த கிரகணத்தினால கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை அனைவருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு கவனமாக இருக்கணுமா இல்லையா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களுடைய தலைவனான சூரியன் ஆசிரியராகிய குரு பகவானுடைய வீட்டில், அதாவது மீனத்தில் சஞ்சரிக்கக்கூடிய மாதம்தான் பங்குனி மாதம். மீன ராசியில ராகுவுடன் சூரியன், சந்திரன், சுக்கிரன் இணைந்து பயணம் செய்துட்டு இருக்கிறாங்க. இப்பேற்பட்ட இந்த மாதத்துல சூரிய கிரகணம் ஏப்ரல் எட்டாம் தேதி திங்கட்கிழமை நிகழப்போகிறது. மீன ராசியில நான்கு கிரகங்கள் சேர்க்கையினால இந்த கிரகணம் நடக்கிறது. என்னென்ன பலன்கள் யாருக்கு கிடைக்க போகிறது என்று ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. யாரெல்லாம் இந்த கிரகணத்தினால கவனமாக இருக்க வேண்டும் என்றும் கணிச்சிருக்காங்க. கரெக்டாக பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஏப்ரல் எட்டாம் தேதி திங்கட்கிழமை இரவு வந்து சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் நிகழக்கூடிய சூரிய கிரகணம் என்பதனால இந்தியாவில் கிரகணத்தை பார்க்க முடியாது. ராகுவுடன் சூரியன் சந்திரன் இணைந்து ராகு கிரகத்தை சூரிய கிரகணமானது நிகழப்போகுது. ஸோ இந்த கிரகணத்தினால தான் எல்லாருக்குமே வந்து மாற்றம் ஏற்படும். ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு சூரியன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. அப்பாவுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டாகும். புதன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. தாய் மாமன்களுக்காக செலவுகள் அதிகரிக்கும். ஷேர் மார்க்கெட் முதலீடுகளை தவிர்க்கிறது நல்லது. அஷ்டலட்சுமி கடாட்சம் உண்டாகும். உங்களில் சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். படிப்புக்காக சிலர் வெளிநாடு செல்வீங்க. பணவரவு அதிகரித்தாலும் விரயஸ்தானத்தில் சுக்கிரன் பயணம் செய்வதனால வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் துணையோட அந்யோன்யம் அதிகரிக்கும். பணம் வரும்போது பத்திரப்படுத்துங்க. இந்த கிரகணத்தில் விளைவு இதுதான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக ரிஷபராசி. அரச கிரகமான சூரியன் ராசிக்கு பதினோராவது இடத்தில் ராகு சுக்கிரன் சந்திரனுடன் இணையும் போது இந்த டைம் கிரகணம் நடக்குது. அதனால இது தனியார் மற்றும் அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பள உயர்வை அதிகரிக்க செய்யும். வீட்டு வாடகை மூலம் பணவரவு உண்டாகும். பிதுர்யுஜ சொத்திலிருந்து பங்கு கிடைக்கும். தொழில்நுட்ப கல்வியில மேன்மை நிலை உருவாகும். தரகு கமிஷன் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குடும்ப வருமானம் இந்த கிரகணத்தினால உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்ததான் மிதுன ராசி.
அரச கிரகமான சூரியவுடன் ராகு, சுக்கிரன், சந்திரன் கூட்டணி சேர்கிறது. இந்த நாள தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல கிரகங்கள் கூட்டணி சேர்வதால அபரிவிதமான பலன்கள் இந்த கிரகணத்தினால கிடைக்க போகுது. மற்றவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை ஈஸியாக காப்பாற்ற முடியும். செல்வம் செல்வாக்கு புகழ் கூடும். செவ்வாய் எட்டாவது இடத்துல இருக்கிறதுனால சகோதரர்களுடைய செயல்களால் மனக்கஷ்டம் கொஞ்சம் இருக்கும். வாகன போக்குவரத்துல மிகவும் கவனமாக இருக்கணும். உங்கள் ராசிநாதன் புதன் பத்தாவது இடத்துல செயல்கள் எல்லாம் இருக்கிறதுனால வெற்றி பெற முடியும். சொந்தமாக செய்யக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுங்க. அடுத்ததா கடகராசி. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான அதில் வந்து ராகுவுடன் சூரியன், சந்திரன், சுக்கிரன் சேர்ந்து இந்த கிரகணம் நடக்குது. நான்கு கிரகங்கள் கூட்டணி சேர்ந்து நடக்கக்கூடிய சூரிய கிரகணம் உங்களுக்கு ரொம்பவே செய்யக்கூடிய தொழிலில் முதலீடுகள் அதிகரிக்க செய்யும். தொழில் சம்பந்தமாக வெளிநாடு செல்லக்கூடிய நிலை உண்டாகும். ரியல் எஸ்டேட் தொழிலில் மேன்மை நிலை உண்டாகும். புதிதாக வீடு நிலை வாங்குறதா வாங்கலாம். புதன் ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு தொழில் தொடர்புகள் நல்ல லாபத்தை கொடுக்கும். உயர்கல்வியில் மேன்மை நிலை உண்டாகும். நீண்ட பயணத்திற்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோடு சுற்றுலா சென்று வரலாம். காதலி, நண்பர்கள், உறவினர்களோடு நீங்கள் உற்சாகமாக இருக்கக்கூடிய காலம்தான் இந்த கிரகண காலம். அடுத்ததாக சிம்மராசி. உங்கள் ராசிநாதன் சூரியன் உங்கள் ஜென்ம ராசிக்கு எட்டாவது இடத்துல ராகுவுடன் இணைகிறாரு. அதில் கிரகணம் நடக்குது. அஷ்டமஸ்தானத்தில் நான்கு கிரகங்கள் இணைந்து பயணம் செய்யும் போது அலுவலகத்தில் வேலையில் மன ஈடுபாடு இருக்காது. எதிலும் வெற்றி கிடைக்கும். உடன்பிறப்புகளோடு சச்சரவு உண்டாகும். கூர்மையான பொருட்களால் காயம் ஏற்படும், கவனமாக இருக்கணும். புதன் எட்டாவது இடத்திற்கு வரும்போது தாய்மாமனோடு சச்சரவு உண்டாகும். சூரிய கிரகண நாளில் சிம்ம ராசிக்காரங்க ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்ததாக கன்னிராசி. அரச கிரகமான சூரியன் ஏழாவது இடத்தில் ராகு, சுக்கிரன், சந்திரனுடன் சேர்வார். அப்போ நடக்கக்கூடியதுனால அரசு வேலைக்காக வெளியூர் செல்லக்கூடிய நிலை உண்டாகும். அரசாங்கத்தோடு செய்து கொண்ட ஒப்பந்த தொழில் சிறப்படையும். செவ்வாய் ஐந்தாவது இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளால் சந்தோஷம் உண்டாகும். சிறு உல்லாச பயணம் சென்று வரலாம். உச்சமடைந்த சுக்கிரன் நீச்ச பங்கு ராஜயோகம் பெற்ற புதன் ஏழாவது இடத்தில் இருக்கும்போது தரகு கமிஷன் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். தாய்மாமனுடைய உதவி கிடைக்கும். தொழில் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். எதையும் எழுத்துப்பூர்வமாக ஹேண்டில் செய்யணும். நான்கு கிரகங்களுடைய பார்வை உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் சிறிய அளவில் உடல்நல பாதிக்கப்படும். அதனால் உடல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக துலா ராசி. அரச கிரகமான சூரியன் ஆறாவது இடத்தில் ராகு, சுக்கிரன், சந்திரனுடன் பயணம் செய்யும் போது உங்களுக்கு கிரகணம் ஏற்படுது. இதனால் உல்லாச பயணம் செல்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். கண் நோய்களை கவனமாக கையாளணும். புதிதாக வண்டி வாகனம் வாங்குறதா இருந்தால் வாங்கணும். நல்ல செய்திகள் தேடி வரும். ஷேர் மார்க்கெட் முதலீடுகளில் கவனமாக இருக்கணும். எதிரிகள் பிரச்சனை, வம்பு வழக்குகளில் கவனமாக இருக்கணும். பணியிடங்களில் கடும் உழைப்பை கொடுக்கணும். ஸோ மொத்தத்தில் கவலைகள், சங்கடங்கள் சூழக்கூடிய கிரகண காலம் பார்த்து இருந்துக்குங்க.
அடுத்ததாக விருச்சிக ராசி. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நான்கு கிரகங்கள் கூட்டணி சேரப்போகுது. சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், சந்திரனுடன் பயணம் செய்கிறதுனால கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் தேர்வில் மதிப்பெண் அதிகரிக்கும். நுண்கலைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். புதிதாக வண்டி வாகனம் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். நில வீடு வாங்குறதா இருந்தாலும் லாபம் கிடைக்கும். ஊக வணிகம் சிறப்படையும். புத்தி கூர்மை அதிகரிக்கும். மாணவர்கள் நீங்கள் உயர்கல்விக்காக எழுதக்கூடிய தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். அரசாங்கத்துறையிலும் வேலை வாய்ப்பில் பதவி உயர்வு கிடைக்க சான்ஸ் இருக்குது. அடுத்ததாக தனுசு ராசி. சூரியன் உங்கள் ராசிக்கு நான்காவது வீட்டில் ராகு, சந்திரன், சுக்கிரனுடன் பயணம் செய்யக்கூடிய காலத்தில் கிரகணம் நடக்குது. இதனால் அரசாங்க ஒதுக்கீட்டில் வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகம் வரும். அரசு வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு தேடி வரும். திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றி கிடைக்கும். தேவையற்ற வீண் பேச்சுன்னு தவிர்க்கணும். வாயை கட்டுப்படுத்தி கொள்வது நல்லது. மாணவர்கள் உங்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும். தாய்மாமனுடைய உதவி கிடைக்கும். தாயாருடைய உடல்நலத்தில் சற்று கவனம் வைக்க வேண்டிய நேரம் இது. மனைவி குழந்தைங்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சிவபெருமான் பார்வதியை பச்சரிசி கொண்டு வணங்குங்க. உங்கள் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி கிடைக்கும். அடுத்ததா மகர ராசி. சூரியன் உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடத்துல ராகு, சந்திரன், சுக்கிரனுடன் கூட்டணி சேரும்போது கிரகணம் நடக்குது. இதனால் அடிக்கடி வெளியூர் செல்லக்கூடிய நிலை ஏற்படும். அலுவலகத்திலிருந்து நல்ல தாள்கள் வரும். கோபத்தை கட்டுப்படுத்தவும் வேண் பேச்சினை தவிர்க்கணும். பேச்சில் கவனம் தேவை. தாள்கள் தொடர்பு சிறப்படையும். வியாபார வாடிக்கையாளர்களோடு நல்லுறவு நீடிக்கும். உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படும். எனவே அவ்வப்போது கவனமாக உடல் நலத்தில் இருக்கணும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வாகன பயணத்தில் கவனமும் நிதானமும் தேவை. ஸோ இந்த கிரகணம் உங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக கும்பராசி. சூரியன் உங்கள் ராசிக்கு இரண்டாவது இடத்துல ராகு சந்திரன் அரசாங்க இதில் இருக்கும்போது கிரகணம் நடைபெறுது. அதாவது அந்த இடத்துல இருக்கும்போது நடைபெறுது. இதனால் அரசாங்க அதிகாரிகளால் நன்மை உண்டாகும். அரசாங்கத்திடமிருந்து வர வேண்டிய பணம் கைக்கு கிடைத்துவிடும். செவ்வாய் பன்னிரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் பழைய வீட்டை விட்டு விட்டு புது வீட்டை வாங்குவீங்க அல்லது பழைய வீட்டை புதுப்பிங்க. இருபத்தி நாலு தேதிக்கு பின்னர் பேச்சில் கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. வீண் வாக்குவாதம் தவிருங்க. வாக்குவன்மை அதிகரிக்கும். பேச்சில் நகைச்சுவை உணர்வு காட்டணும். சூரிய கிரகண நாளில் பேசும்போது வார்த்தைகளில் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். அடுத்ததாக மீனராசி. சூரியன் உங்களுடைய ஜென்ம ராசியில் ராகுச்சந்திரன் சுக்கிரனுடன் பயணம் செய்யும்போது கிரகணம் ஏற்படுது. அதனால் உங்களுக்கு உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். பதவி உயர்வு தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் அதிகாரமிக்க பதவியில் நீங்கள் அமர்வீங்க. தொழில் லாபம் உங்களுக்கு அதிகரிக்கும். வங்கி சேமிப்பு உயரும். ஜென்ம ராசியில் நான்கு கிரகணங்கள் இணைகிறதுனால மதிநுட்பம் உங்களுக்கு அதிகரிக்கும். சுபவிரய செலவு அதிகரிக்கும். எதிலையும் அகலக்கால் வைக்க வேண்டாம். தொழில் வியாபாரத்தில் முதலீடு செய்யும் முன்பாக முன் யோசனை அவசியம். சூரிய கிரகண நாளில் புதிய தொழில் தொடங்குவது தொடர்பான முடிவுகள் எடுப்பதையே தவிர்க்கணும். ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த வீடியோவில் வந்து நடக்கக்கூடிய கிரகணம் எந்த இதில் நடக்க போகுது, அதற்கேற்ப உங்களுக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற தாள்களை ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த விஷயங்களுக்கேற்ப இனி நடந்துக்குங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு இந்த கிரகணத்தினால என்ன மாதிரியான எச்சரிக்கை இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த எச்சரிக்கைக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.